Suriya, director Hari இவங்க கூட்டணியில் பிப்ரவரி 9ஆம் தேதி வெளிவந்த படம் Singam 3. இந்த படம் திரையிடப்பட்ட அனைத்து தேட்டர்களிலும் வெற்றிகரமாக தான் ஓடிட்டு இருக்கு. ஆனாலும் விநியோகஸ்தர்கள் கடந்த 2 வருடமாக எந்த படமும் ஹிட் ஆகலைன்னு சொல்லியிருக்காங்க. அதில் சிங்கம் 3ஐயும் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மலேசியாவில் எப்போதுமே தமிழ் படங்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்கும். அப்படி தான் இப்போ வெளிவந்த சூர்யாவோட Singam 3 அங்கே வசூல் மழை பொழிஞ்சிட்டு இருக்கு. இது வரைக்கும் ரூபாய் 8.5 கோடி வசூல் பண்ணதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இன்னும் ஒரு சில நாட்கள்லேயே 10 கோடியை அடைஞ்சிடும்னு சொல்கிறாங்க. Singam 3 வெளியான வெளி மாநிலங்களும் சரி வெளிநாடுகளையும் சரி வசூல் விவரங்கள் நல்லபடியாக தான் வந்துட்டு இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் விநியோகஸ்தர்கள் Singam 3 பற்றி குறை சொல்லிட்டு வராங்க. இந்த குற்றச்சாட்டு சரியா தப்பா அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.